Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரயில்வே வெயிட்டிங் லிஸ்ட் அண்ட் டிக்கெட்ஸோட ஹியார்கி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் P Q W L and R L W L ஸ்டேட்டஸில் வந்து கன்ஃபார்ம் ஆகுமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணமாக வந்து உங்களுக்கு நிறைய உதாரணத்தை வச்சு உங்களுக்கு நான் வந்து ஒரு புரிய வைக்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் அண்ட் தட்கல். இதில் கன்ஃபார்ம் டிக்கெட்டுங்கிறது நீங்கள் புக் பண்ணும்போதே வந்துட்டு உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். சேம் தட்கலும் அதே போல தான் உங்களுக்கு புக் ப புக் பண்ணும்போதே வந்து கன்ஃபார்ம். நீங்கள் சீட்டிங் புக் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்லீப்பர் புக் பண்ணாலும் சரி, உங்களுக்கு இமீடியட்டாக கன்ஃபார்ம் ஆகிடும். அடுத்தது ஆர்ஏசி அப்படிங்கிறது என்னென்னா செகண்ட் ஸ்டேஜ், அதாவது செகண்ட் ரேங்கிங். என்னென்னா இப்போ நீங்கள் கண்டிப்பாக ட்ராவல் பண்ண முடியும், ஆனால் உங்களுக்கு ஒரு சீட்டை வந்து ரெண்டு பேராக டிவைட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இது வந்து பர்த்துக்கு அலாட் ஆகும். ஸோ அதனால் ஆர்ஏசியும் கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான ட்ராவல் பண்ண முடியும். தட்கலில் பண்ணுறவங்களுக்கு ஆர்ஏசி வராது, டேரெக்டாக அவங்களுக்கு புக் சிட்டிங்கோ இல்லை ஸ்லீப்பரோ அலர்ட் ஆகிடும். அடுத்து இந்த தேர்ட் ஸ்டேஜில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா general waiting list. General waiting லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கன் மேக்ஸிமம் வந்து ஆர்ஏசி ஸ்டேட்டஸோ இல்லை கன்ஃபார்ம் ஸ்டேட்டஸோ கண்டிப்பாக கிடச்சிரும். இதே தட்கல் ஸ்டே கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கும் வந்து சான்சஸ் வந்து அந்த கோட்டாவில் குறிப்பிட்ட டிக்கெட்ஸ் அலாட் பண்ணியிருப்பாங்க, அந்த டிக்கெட்ஸ்குள்ளே இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து சீட்டோ இல்லை ஸ்லீப்பரோ கிடைக்கும். அடுத்தது பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபிஃப்த்து ஸ்டேஜில் வரும். எதனால் அப்படின்னா பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆக சான்சஸ் ரொம்பவே கம்மி. காரணம் என்னென்னா குறிப்பிட்ட சீட் தான் அலாட் பண்ணுவாங்க, அந்த சீட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா சீக்கிரமே காலி ஆகிடும். அதனால் பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் டிக்கெட் சான்சஸ் கம்மி தான். அதே போல் ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் சான்சஸ் கம்மி தான். ஸோ இனிமேல் நீங்கள் பூல்டு கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்லேயோ இல்லை ரிமோட் லொக்கேஷன் வெயிட்டிங் லிஸ்ட்லேயோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப கம்மிங்கிறத இந்த வீடியோலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்ல போகிறேன், அதை வச்சு தான். உதாரணமாக ஒரு பண்டிகை அன்னைக்கு நீங்கள் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தீபாவளி பொங்கல் டைம்லலாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ரிசர்வேஷன் பண்ணியிருக்கிற பேசஞ்சர்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஏற்றுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா confirm and ticket Tatkal and R A C category. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ லாங் டிஸ்டன்ஸ் போகிறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சேலத்துலேருந்து வண்டி சென்னை பஸ்ஸு போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு தட்கல் பண்ணியிருக்கிறவங்க சீட்டை தான் ஏற்றுவாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து சேலத்துலேருந்து சென்னை போகிறவங்க தட்கல் தட்கல்லையோ இல்லை வந்து ரிசர்வேஷன் பண்ணாதவங்களையோ வந்து அடுத்ததாக ஏற்றுவாங்க. அடுத்ததாக வந்து மேக்ஸிமம் சேலம் போகிறவங்க எல்லாம் ஏறிக்கோங்கன்றுவாங்க. மேக்ஸிமம் அறுபது சீட்டில் வந்து ஐம்பத்தஞ்சு சீட்டு இல்லை ஐம்பது சீட்டு அதில் ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து திண்டிவனம் போகிறவங்க, சேலத்துலேருந்து விழுப்புரம் போகிறவங்க இவங்களெல்லாம் ஏற்றுவாங்க. ஸோ இதே இதை அவங்க இந்த P Q W L, அதாவது pooled quota waiting list, remote location waiting list எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஏறி திண்டிவனத்துலேயோ இல்லை விழுப்புரம்லையோ இல்லை ஆத்தூர்லேயோ இறங்குறாங்க. ஸோ அதனால் பஸ் கண்டக்டர் மேக்ஸிமம் யாருக்கு ப்ரிஃபர் பண்ணுவார்னா சேலத்தில் ஏறி சென்னையில் இறங்குறவங்களுக்கு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இந்த P Q W L, R L W L category எல்லாமே வந்து சான்சஸ் ரொம்பவே கம்மி. ஸோ நான் சொன்ன எக்ஸாம்பிள் கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுமேல் வந்துட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துட்டு நீங்களே வந்து புரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய பேர் கேட்டாலும் நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.